அழகர் கோவில் இருக்கும் நூபுர கங்கை தீர்த்தம் எங்கே இருந்து உருவாகுது அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில விடை தெரியாத மர்மம் முடிச்சாகவே இருக்குது. இதற்கு பின்னாடி ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. விஷ்ணு பகவான் வாமன அவதாரம் எடுத்து சகல உலகங்களையும் அளந்த போது எம்பெருமானுடைய திருவடிகள் பிரம்மலோகத்துக்கும் செல்லுது. பெருமாளுடைய திருவடிகளை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக முப்பதாயிரம் வருடங்கள் தவம் செய்த பிரம்மதேவன் எம்பெருமானுடைய திருவடிகளை கண்டதும் வணங்கி ஸ்வர்ண கலசத்தில் இருந்த கங்கை நீரால பெருமாளுடைய திருவடிகளுக்கு அபிஷேகம் செய்கிறார். பிரம்மதேவன் அபிஷேகம் செய்த கங்கை தீர்த்தத்தில் ஒரு பகுதி பெருமாளோட திருவடிகளில் இருந்த சிலபம் அப்படிங்கிற நூபுரத்தில் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து அழகர் மலைக்கு வந்து சேர்ந்தது. அன்று முதல் இன்று வரை வற்றாத அருவியாக நூபுர கங்கை தீர்த்தம் ஓடிக்கொண்டிருக்கு. இது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் மனிதர்களுடைய ஆசிகள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த நூபுர கங்கைக்கு இஷ்டசித்தி அப்படிங்கிற